எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குக் வித் கோமாளியோடைய இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ. ஸோ யார் வந்து எலிமினேட்டட் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ரூமர் வந்து கிளம்பிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் எயிட் தமிழுக்கான ப்ரொமோ ஷூட் வந்து ஆரம்பமாயிடுச்சு. ஸோ மூன்று நாட்கள் கமல் சாருடைய கால் ஷீட் அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றியும் வந்து நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து சில ட்ரெண்டிங் டாபிக்ஸ் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து பேச போகிறோம். அதாவது கோட் படத்துடைய சாங்கு, அப்புறம் ஒரு கிளிம்ஸ் மாதிரி ஒன்று வந்திருக்கு, அப்புறம் கல்கி படத்தோடைய ட்ரெய்லர் வந்திருக்கு, அதை பற்றிலாம் வந்து பேச போகிறோம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ மொதல் டாப்பிக்கே வந்து குக் வித் கோமாளியோடைய இன்னைக்கான எபிசோடோடைய ரிவ்யூ. ஸோ இன்னைக்கு எபிசோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக தான் இருந்தது. அதுவும் காம்போ அப்படிங்கிறது வந்து வேறு லெவலில் ஒர்க் அவுட் ஆகிருந்தது. குறிப்பாக சாலின் ஜோயா மற்றும் குறைஷி அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒரு கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறது, இவர் அவங்கள போட்டு ஓட்டுறது அப்படிங்கிறது, அவங்களுக்கு தெரிஞ்சே அவங்க வந்து தெரியாத மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் குறைஷியோடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாள் பட நாள் பட ஓவர்டேக் பண்ணி போயிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அந்த கவுண்டர்ஸ் அப்படிங்கிறது புகழ் உடைய ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் அதையும் ஓவர்டேக் பண்ணி குறைஷி ஸ்டாண்ட் அவுட்டாக நான் வந்து நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பண்ணுறாரு. ஸோ அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ எல்லாருமே ஒரு அரசர், அப்புறம் வந்து பயங்கரமாக ராணி கெட்டப்லாம் வந்து போட்டு சரியான ஒரு ரவுண்டில் வந்து கோமாளிஸ் ரெடியாக வராங்க. குக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஆன் டைம். பட் இந்த வட்டம் பிரியங்கா திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆக்குறது அப்படிங்கிறது பெருசாக நமக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே சேலரி தான் கொடுக்குறாங்க, எல்லாரும் குக் வித் கோமாளிக்கு வராங்க அப்படிங்கிறப்ப கரெக்டாக டைம் வந்து மெயின்டைன் பண்ணணும். சும்மா நான் எப்போ வேணாலும் வருவேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வட்டமும் வார வாரம் அவங்க மிஸ் ஆகிட்டு தான் இருக்காங்க. இந்த வட்டமும் அதே சொதப்பல் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் விடிவி கணேஷோடைய கோபம் பயங்கரமாக இருக்குங்க. அவர்லாம் கோவப்பட்டார்னா வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு போல், சோழியை முடிச்சு விட்டுருவார் போல். இன்னைக்கு கூட பவுல்லாம் வந்து தூக்கி போட்டது, அப்புறம் சில விஷயங்கள் அவர் பண்ணும்போது கொஞ்சம் அப்படியே ஒரு செட்டே வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்னடா அது திடீர்னு என்னடா அந்த ஆள் இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி. ஸோ மேபி என்னை பொறுத்த வரைக்கும் முதல் எலிமினேஷன் விடிவி கணேஷ் அடுத்து அப்படிங்கிறது மாறி தோணுது. பட் இன்னும் வந்து வரல. ஸோ அட்வான்டேஜ் யார் வின் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுஜிதாவும் கெமியும். ஸோ கெமி என்ன பண்ணுறாங்கன்னே தெரிலங்க, அவ்வளவு சாப்பிட்றாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏற்கனவே ஒரு சேலஞ்சில் பூரியை போட்டு ஒரு பயங்கரமாக கட்டு கட்டுன்னு கட்டாங்க. இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் ஃபுல்லாக வந்து நூடுல்ஸ் வச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த நூடுல்ஸை வந்து சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி எல்லா கோமாளிகளுக்கும் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த வட்டம் பேரிங் எப்படி இருந்துச்சுன்னா ஒரு பலூன் இருந்துச்சு. அந்த பலூனை வந்து ஒரு துப்பாக்கியில் ஷூட் பண்ணோம். ஷூட் பண்ணிட்டு அந்த பலூனில் இருந்து யார் உள்ள ஒரு ராஜா ராணி கெட்டப்பில் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து இவங்க கூட பேர் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் இன்னைக்கு வந்து இர்ஃபானுக்கு ரொம்ப லக்கு தான்.
ஏன்னா அவர் நினச்ச மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கோமாளி கிடச்சிது. பட் எப்பயுமே திவ்யா துரைசாமிக்கு லக்கே இருக்காது. அவங்களுக்கு இன்றைக்கும் வந்து சுனிதா வந்து மாட்டினாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த மாதிரி விடிவி கணேஷுக்கும் வந்து நம்ம தங்கதுரை வந்து மாட்டிட்டாரு. ஸோ அதனால் அவங்களுடைய பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டிசால்வ் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ ரொம்ப லக் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுஜிதாவுக்கும் அப்புறம் வந்து நம்ம இர்ஃபானுக்கும் ரொம்ப ரொம்ப லக் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா நம்ம மாதம்பட்டி ரங்கராஜோடைய ஒன்லைனர் அதற்கு தனியாக ஒரு ஃபேன்ஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஏதாவது ஒன்று பண்ணணும்ல. இப்போ பட்டு வந்து போய் கோமாளி கிட்ட போய் ஒரு ஸ்டேஷனில் போய் அடிக்கிறது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பண்ணுவார். ஆனால் அதை மாதிரி இவர் ஏதாவது பண்ணணும் அப்படின்றதற்காக இவர் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த சின்ன சின்ன டைலாக்லாம் பேசி முடிக்கிறது அப்படிங்கிறது மாதம்பட்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் பண்ணி பண்ணிட்டு போறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரேஞ்சில் அவர் வந்து பண்ணுறாரு. அவருக்கான அந்த ஸ்பேஸில் கொடுக்கப்பட்ட அந்த விஷயங்கள் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிறது. மணிமேகலை ஃபயர் தான், சரியா? ஸோ அவங்கள வந்து டாமினேட் பண்ணி அவங்கள வந்து கீழே இறக்கி பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் நல்லாவே வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து எலிமினேஷன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இரண்டு மூன்று பேருக்கு சான்சஸ் வந்து இருக்குங்க, சரியா? ஒரு இடத்துல வந்து பிரியங்கா எலிமினேட்டட் அப்படின்ற மாதிரிலாம் வந்துச்சு. அது வந்து ரூமர் தான், இன்னும் அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பிரியங்கா வந்து விஜய் டிவியோட செல்ல பொண்ணு, பிள்ளை கிடையாது பொண்ணு. ஸோ எப்படி விடுவாங்க, நல்லாவே சமைக்கலனா கூட சூப்பராக சமைச்சிருக்காப்பா அப்படின்ற மாதிரி அவளை வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து எந்த ஒரு இதுவும் இருக்காது. சுஜிதாவும் அதே மாதிரி தான், பூஜா வச்சுருப்பாங்க. ஸோ டேஞ்சர்னு பார்த்தீங்கன்னா விடிவி கணேஷ், அப்புறம் வசந்த், அப்புறம் இன்னொரு அக்ஷய் கமல், இந்த மாதிரி இந்த மூன்று பேரில் யாராவது போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜாலின் ஜோயாவையும் வந்து இந்த வாரம் விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா நீங்கள் அவங்கள விட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கான அந்த ஒரு ரசிகர்கள் ஃபேன்ஸ் தமிழை வந்து கொலை பண்ணி பேசுறது அப்படிங்கிறத ரசிக்கிறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்குது. ஸோ அந்த கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா பட்டினி போடுற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் அதை வந்து அவங்கள வந்து கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ அட்வான்டேஜ் வின் பண்ணியிருக்கவங்களுக்கு நாளைக்கு என்ன கொடுக்க போகிறாங்க, எலிமினேஷன் நாளைக்கு யார் ஆக போகிறாங்க அப்படிங்கிறதை பற்றி நாளைக்கு விரிவான விமர்சனம் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு நடந்த குக் வித் கோமாளியில் இன்சிடென்ட். மற்றபடி ஏதாவது பெக்குலியராக இருந்துச்சு அப்படின்னா அந்த விடிவி கணேஷோடைய பிஹேவியர் தான். அது எனக்கு ரொம்ப பிடிக்கவே இல்லை. அவர் என்னமோ அந்த செட்டுக்கே டான் மாதிரி சில விஷயங்கள் வந்து பண்ணும் பொழுது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பிக் பாஸ் எயிட் தமிழுக்கான ப்ரொமோ ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற அப்டேட் தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ மும்பையில் கமல் சார் வந்து கல்கியோடைய மும்பை ப்ரெஸ் ரிலீஸ் ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டாரு. அதை முடிச்சு ஃப்ரைடே நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்க்கான ஷூட்டிங் வேலைகள் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே மூன்று நாட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கால் ஷீட்டை வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஓகேங்களா? இன்னொரு ஒரு ஹைலைட்டான விஷயம் கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஷாக் ஆயிருவீங்க.
கமல் சாருடைய காஸ்டியூம் இந்த வட்டம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே விமர்சனம் வந்து வந்துச்சு, முத நாள் கா என்னடா இது இப்படி போடுறாரு அப்படி போடுறாரு, இந்த டிசைனரை மாற்றுங்கன்ட்டு. ஸோ இந்த வட்டம் வந்து இவருடைய ஸ்டைல்லே வந்து இருக்க போகுது, காஸ்டியூம் டிசைனர் மாறுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ எப்பயுமே அமிர்தா ராம் அப்படின்ற மாதிரி கூட ஒருத்தவங்க இருப்பாங்க. இப்போ வந்து அவங்க இல்லை, வேற யாரோ வந்து வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. சரிங்களா? சரி, அப்புறம் எதுக்கு இப்பயே எடுக்கிறாங்க ஜூன்லேயே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அடுத்த ஒரு கேள்வி வரலாம். எனக்கும் அந்த ஷாக் இருந்தது. ஏன்னா ஜூலையில் தான் போன வட்டம் ஷூட்டிங் எடுத்தாங்க, ஆகஸ்ட்லேயே ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. செப்டம்பர் ஃபுல்லாக அந்த ப்ரோமோ வச்சு நம்ம டீகோட் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு வீடு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க வந்து முதல்ல பிளான் போட்டு ஸ்கெட்ச்லாம் போட்டாங்க. பட் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வீடு அந்த கான்செப்ட் வந்து கண்டிப்பாக இருக்காது, ஒரு வீடு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கண்டிப்பாக கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த லெவலுக்கு இறங்கி இவங்க வந்து இந்த வட்டம் பிக் பாஸை எல்லாத்துக்கும் ரீச் பண்ணுற மாதிரி அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இது ஒரு அப்டேட். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து இந்த மூன்று நாள் கால் ஷீட் இப்போ வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்போ பிக் பாஸ் வந்து முன்னாடி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி அடுத்து ஒரு டவுட் வரும். அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. முன்னாடி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அக்டோபர் தான், மிஞ்சி போனால் செப்டம்பர் எண்டில் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஹை சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரிங்களா? மற்றபடி ப்ரொமோ ஷூட் ஒரு மூணு நாளில் முடிஞ்சிடும். கமல் சாருடைய காஸ்டியூம் அதெல்லாம் வந்து எப்பயுமே வரவே இல்லை. கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுக்கவே இல்லை. காஸ்டியூம்ஸ் வந்து அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பின் பண்ணி ரொம்ப டீட்டெயிலாக இன் டீட்டெயிலாக அவங்க வந்து டீம் வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது மிக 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 குறைவு. ஸோ அவருடைய காஸ்டியூம்ஸ் எல்லாம் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் எப்படியும் ஆகஸ்ட் எண்டில் வந்து ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ போன வட்டம் ஜூலையில் ஷூட் பண்ணாங்க, இந்த வட்டம் ஜூனில் வந்து யாரெல்லாம் ஷூட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, அடுத்து கோட் படத்தோடைய டீசர் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. விஜய் அவர்கள் பக்காவாக இருக்குங்க. அதாவது இளமையான விஜய், இன்னொன்று வந்து கொஞ்சம் ஏஜ்டாக இருக்குது. ஸோ ரொம்ப பியூ பியூட்டிஃபுல்லாக வந்து மியூசிக்லாம் வந்து கம்போஸ் பண்ணியிருக்காரு நம்ம யுவன் சங்கர் ராஜா. பக்காவாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கும் பொழுதே. அப்புறம் கல்கி ட்ரெய்லரு வேறு லெவலில் இருக்குது. அதுவும் செகண்ட் ட்ரெய்லர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய லுக்கை பார்த்து மிரண்டே போயிட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் செப்டம்பர் மாதம் கோட்டும் கல்கி இந்த ஜூனில், அப்புறம் இந்தியன் டூ. ஸோ வரிசையாக படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வியப்பாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.